ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த தீமை பார்த்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிடும் நம்ம எப்படி ரெட்லேருந்து க்ரீனாக மாற போகிறோம். அதுவும் 2024 கண்டிப்பாக மாறணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த Advanced Co-Pilot Option Strategy கண்டிப்பாக உங்களை மாற்றும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த எண்ட் டு எண்ட் பாருங்கள். இதில் என்னென்னலாம் சொல்கிறோன்னா, ஸ்ட்ரைக் செலெக்ஷன் எப்படி செலக்ட் பண்ணுறது, இம்பார்ட்டன்ட் பேட்டர்ன் என்ன, entry, stop loss, target, final execution வரைக்கும் எல்லாத்தையும் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து 93% win rate in Nifty and Bank Nifty friends. உள்ளே பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது magic strike price. Magic strike ப்ரைஸ்னால் ஒன்றும் இல்லைங்க, சிம்பிள். நம்ம எஸ்டர்டேவோட நிஃப்டியோட க்ளோஸ் ப்ரைஸ் என்னவோ அதனுடைய நியரஸ்ட் 100 தான் மேஜிக் ஸ்ட்ரைக் ப்ரைஸ். இந்த க்ளோஸை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா ரெண்டு விதமாக கண்டுபிடிக்கலாம். ஒன்று வந்து என்எஸ்சி வெப்சைட்லேருந்து நீங்கள் எடுத்துங்க ஈஸியாக. இல்லைன்னா நிஃப்டியில் டே சார்ட்டை வச்சு தான் நீங்கள் செக் பண்ணணும் இதனுடைய க்ளோஸ். எக்ஸாம்பிள், நேற்று எஸ்டர்டேவோட நிஃப்டியோட க்ளோஸ் ப்ரைஸ் 25,765 இருந்துச்சுன்னா நம்மளுடைய strike price 25,800. For example 25,725 வந்து எஸ்டர்டேவோட க்ளோஸ் இருந்துச்சுன்னா நம்மளுடைய எம்எஸ்பி என்னென்னா 25,700. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வந்து ஒரு 3 வே ரோட்டில் இந்த இடத்துல இருக்கிறோம். இதுதான் நம்ம வந்து மேஜிக் ஸ்ட்ரைக் ப்ரைஸ்ன்னு சொல்கிறோம். ஏன்னா ஈஸியாக நீங்கள் லெஃப்டில் போனாலும் ரைட்டில் போனாலும் ஈஸியாக போகலாம். இந்த இடம் தான் டிசைட் பண்ணுது. அது இல்லாமல் வந்து உங்களுக்கு ஸ்டாப் லாஸ்னாலும் இந்த பக்கம் ஃபார் எக்ஸாம்பிள் மேலே போகும்போது கீழே வச்சுக்கலாம், இங்கே ஸ்டாப் லாஸ், இங்கே கீழே வரும்போது நீங்கள் மேலே வச்சுக்கலாம். ஈஸியாக one magic strike price. Okay, ஏன் நம்ம ஹண்ட்ரட்ஸை செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளுங்க, ஒரு ஒன்றும் இல்லைங்க. இதே லாஜிக்கை நீங்கள் இங்கே அப்ளை பண்ணுங்கள் இந்த ரோட்டில். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஹண்ட்ரட்ஸை செலக்ட் பண்ணுறேன்னா பைபாஸில் போகிறோன்னு அர்த்தம் ஹண்ட்ரட்ஸ் எல்லாம். இதே நீங்கள் 50, அதை வந்து 750, 650 அதெல்லாம் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து நார்மல் ரோட்டில் போகிறீங்க அர்த்தம். ரெண்டுமே ரோடு தான், ரெண்டுமே போகும். பட் ஆனால் இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றது பவர்ஃபுல்னால் உங்களுக்கே தெரியும், நீங்களே போய் பாருங்கள். ஓஐ டேட்டா வால்யூம்லாம் இதில் அதிகம், இதில் கொஞ்சம் கம்மி. அதுக்காக இதில் வந்து ஸ்டாப் லாஸ்லாம் அடிக்குமா? Simple logic. இதில் போனாலும் ஆக்சிடென்ட் நடக்கும், இதில் போனாலும் ஆக்சிடென்ட் நடக்கும். ஆனால் இதில் வந்து நம்பர் ஆஃப் ஆக்சிடென்ட் கம்மியாக இருக்கும், இதில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அவ்வளோதானே தவிர மற்றபடி எல்லாமே சேம் தான்.